Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். எம்ஜிஆர் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடிச்சார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலமாகிவிட்டார். ஆனால் எம்ஜிஆர் அடிக்கடி ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துவார், என் ரத்தத்தின் ரத்தங்களே, என் ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொல்லுவாங்க. அந்த ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொல்றப்போ கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் உற்சாகமாக கைதட்டுவாங்க. இப்போ அது எப்படி ரத்தத்தின் ரத்தங்களெல்லாம் அதில் வழி வருதுன்னு பார்த்தாக்கா, எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி ஏழுல காலம் ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல குழந்தை பிறந்திருக்கும் இல்லைங்களா? அவங்க அவங்களுக்கு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு வரப்ப ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும். இருந்தாலும் அந்த பையனை கூப்பிட்டு கேட்டால் எம்ஜிஆர்னு சொல்லி ரெட்டலை காமிப்பாங்க, ஒரு சின்ன பையனை காமிப்பான். இப்போ தொண்ணூறில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்ச ரெட்டலைக்கு ஏன் போறான்னு சொல்லி சொன்னால், அந்த அவனுடைய தகப்பனார் அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து எம்ஜிஆர் அப்படிங்கிறதும் ரெட்டலைங்கிறதும் ரத்தத்தில் ஊறிடுச்சு. அதனால தான் ரத்தத்தின் ரத்தமேன்னு சொல்லி அந்த ரத்த உறவுகள் எல்லாம் இன்றும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தனுடைய இது வேற எந்த கட்சிக்கும் வராதுங்க, வேற எந்த கட்சிக்கும் இப்படி வராது. எம்ஜிஆர் காலை பல ஆண்டு காலம் ஆனால் கூட இன்னும் எம்ஜிஆர் பேர் நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால், ஒன்று சமீபத்தில் கூட ஒருவர் வந்து எம்ஜிஆர் வேடம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், எம்ஜிஆருடைய பொன்விழா ஆண்டுக்கு போகிறார். ஒரிஜினல் மாதிரியே எம்ஜிஆர் இருக்கிறார். அந்த சாயலுக்கே அங்கே இருக்கிற மக்களை கூட்டம் கூட்டமாக வந்து அவரோட நின்று படம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய தாக்கம் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பலன் சேர்க்கின்ற வகையிலே ஜெயலலிதாவினுடைய தாக்கமும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் எப்படி எம்ஜிஆர்னு சொல்லி மூன்று எழுத்து சொல்லி உச்சரிச்சாங்களோ, ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லி மூன்று எழுத்து சொல்லி இன்னும் மக்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் முதலமைச்சர் ஆனார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் தன்னுடைய முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்வதற்கு பல ஒரு காரணங்களை சொல்லி, எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர் போய் காலில் விழுந்து முதலமைச்சர் பதவி வாங்கினாங்க வாங்கினான்னு சொல்றாங்க இல்லையா? இந்த காலில் உழுவுற கலாச்சாரத்தை ஆரம்பிச்சு விட்டு நம்ம sengottaiyan அவர்கள் தாங்க. காலில் உழுவுறத கலாச்சாரத்தை ஆரம்பிச்சது அவர் தான். இப்போ ஜானகியும் ஜெயலலிதா அவர்களும் ரெட்டப்புறால் அவங்களும் சேவல் நிற்கிறப்போ, அப்ப ஜெயலலிதா சார்பில் நின்றுட்டு இருக்கிறப்ப எண்பத்தி ஒன்பது எலெக்ஷன்ல யாருமே காலில் விழுந்ததா தெரியாது. ஏன்னா அப்ப இருக்கிற நெடுஞ்செழியன் அவர் அவள் நெடுஞ்சான் கடையை உழுவுற அளவுக்கு முடியாது. K K S S R ஒரு முளை பெரியவர், அவரும் ஜெயலலிதா காலில் உழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொண்ணூத்தி ஏழுல தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு தான் முதல் முதல்ல கால் உள்ள கலாச்சாரத்தை ஏற்படும் sengottaiyan தான் கால் உள்ள கலாச்சாரத்தை ஏற்படுத்துறார். ஆனா அந்த கால் உழுவுற கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இனிமேல் எவனும் ஆறு காலையும் உழுவக்கூடாதுடா, என்னோட கடைசியா நிக்கிட்டு அப்படின்னு சொல்லி வேற யாரையுமே காலில் உழுவறக்குள்ளாத வசதி உண்டான இதை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்கள் சசிகலா மீண்டும் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே கலாச்சாரத்தை தான் பயன்படுத்துவாங்க. அதனால தான் சசிகலா உள்ள உடமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ sengottaiyan அவர்களுக்கு கோபியில் ஜீரோ ஆகிவிட்டார். sengottaiyan வந்து அவர் கொங்கு நாட்டு தங்கம் சிங்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு அது பித்தளை ஈயம் பித்தளைக்கு கூட லாய்க்கில்லாத போயிடுச்சுங்க. இப்போ அவர் எங்கே போனாலும் ஒரு தனி மரமாக தான் போகிறார். அவருக்குன்னு ஒரே ஒரு ஆதரவாளர் இருக்கக்கூடியது இந்த சத்தியபாமான்னு பல எம்பி. அவங்க வந்து ஒன்றுபடணும் ஒன்றுபடணும்னு சொல்கிறாங்க இல்லையா, மொதல் அவங்க கணவரோட ஒன்றுபட்டு இருக்கிறான்னு கேளுங்க. அண்ணா திமுக அவங்க ஆமான்னு போட்டுக்கிட்டு ஒரு சிலர்லாம் இருக்காங்களே, அவர் கணவனை பிரிச்சுட்டு போட்டு வாசுன்னு நினைக்கிற அவர் அவர் கணவர். அவர் கல்யாண அண்ணா கட்சியில் சேர்ந்த பிற்பாடு எம்பி ஆன பிற்பாடு அவர் முடிக்க விட்டவர். இன்னுமே அந்த அம்மா சேர்த்திக்கல. அது வந்து அவங்களேன்னு ஒன்றுபடாமல் இருக்கிறப்ப எப்படி ஒன்றுபட்ட அண்ணா திமுகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சரிப்பட்டு வராது. இப்போ அவரோடு இருக்கிறதெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் யாரும் இல்லை, சும்மா ரெண்டு மூணு பேர் போயிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நம்பியூரில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை கவர்மெண்ட் கட்டின பள்ளிக்கூடத்துக்கு சக்தி மசாலா துரைசாமி எவ்வளோ கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அவர் கலையரங்கத்தை திறப்பு விழாவுக்கு இவர் போகிறார். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்களை கோதாவில் தான் போகிறாரு. இவர் கூட இருந்துக்கிறது நம்பியோட ஒன்றிய செயலாளர் தம்பி என்கிறவரும் போயிட்டாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற சதீஷ்குமார், இந்த குறிஞ்சிநாதன் இவங்கெல்லாம் யாருமே அவங்க கூட இல்லை. அவங்க கூட எல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் ஒன்றும் செயல்படுற மாதிரி இல்லை, ஏதோ கூட கூப்பிட்றாருங்கிறதுக்கு பழைய உற்சாகத்தோடு இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் மேலே ஹைலைட் என்னன்னு சொல்லி சொன்னால், கோபியில் ஒரு சம்பவம், அது கோபியில் வசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ கோபியில் வந்து ஒரு தொழில் அதிபர் அவர் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறார். அவர் செங்கோட்டையனுடைய இது அவருக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு நாய் வளர்த்தினார். அவருடைய பெயரை குறிப்பிடவில்லை, ஆனால் கோபி தொகுதியில் இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை பற்றி நன்றாக தெரியும். அவர் ஒரு நாய் வளர்த்தினார். அந்த நாய்க்கு பேர் செங்கோட்டையன். எப்படி நாய் சேகரன் வடிவேல் படத்தில் வர்றாங்க இல்லையா, அதே மாதிரி வடிவேல் வந்தது இப்போ. ஆனால் அதுக்கு முன்னாலேயே பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் பேருக்கு செங்கோட்டைன்னு வச்சிருந்தாரு. அவர் ஒர்க் ஷாப்பில் வந்துட்டு இருக்கிறப்ப யாராவது மாலை நேரங்களாம் அங்கே வந்து பக்கத்தில் உட்காருவாங்க இல்லையா, நாயக குறுக்கோட்டே செங்கோட்டையா அங்காட்டா வர எந்திரிச்சு போடா போய் படுக்க மாட்டேன் சும்மா இருக்க மாட்டேன்பாங்க. அப்போ அங்கே இருக்கு எதுக்குங்க நீங்கள் நாய்க்கு செங்கோட்டைன்னு பேர் வச்சா அதெல்லாம் எனக்கு பிடிக்கலிங்க, அந்த ஆள் நேரில் திட்ட முடியாது, அதுக்காகத்தான் நாய்க்கு பேர் வச்சு திட்டுறேன்னு சொல்லி அது அந்த கோபி தொகுதியில் இருக்க சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவர் யார் பேசுனாங்கிறத அவங்களுக்கு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. சொன்னனியுமே அதில் கேள்விப்பட்டவங்களாம் தெரிஞ்சுக்கோ, இன்னார் தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் அந்த பேச்சு இன்னும் பரவலாகவே கோபி தொகுதியில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் நடந்தது இல்லைங்களா, தேர்தல் நடந்துறப்போ sengottaiyan தனிப்பட்ட முறையில் வந்து அந்தியூர் தொகுதியில் வந்து ஒருத்தர் சண்முகவேல் அப்படிங்கிற தேர்தலை நிறுத்துறாரு. அப்போ நிறுத்துறப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அவர் வந்து அறிமுகம் இல்லாதவர், அவர் ஃபேஸ் வேல்யூ இல்லை, அவர் நிறுத்த வேண்டாம், வேறொரு ஆளை சொல்லுங்க அவர் ஏதோ ஒரு ஊராட்சி மன்றத்தில் வந்து ஒரு பகுதி ஏதோ ஒரு பேரூராட்சியில் தலைவராக இருந்திருக்கிறாரு. அந்த இது எடுபடாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பர்சன் நிறுத்தினா நமக்கு நல்லா இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஊரில் மகளிர் அணியில் மிகச்சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க ஒருத்தர். அவங்க அவங்க வந்து பூங்கோதைன்னு பேர். அவங்க சொல்கிறாங்க, இல்லை வேண்டாமுங்க, நாம் வந்து அவர் விட்டுட்டு வேற ஆளை கூட நாம் நின்று பண்ணாக்கா நமக்கு அந்தியூர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஆரம்ப காலங்களிலிருந்து அந்தியூர் நாம தான் அதிமுக ஜெயிச்சிட்டு இருக்கு. ஏதோ ஒரு தடவை நம்ம தான் திமுக ஜெயிச்சுது. ஆனால் அந்த தடவை வரக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தலாம்னு சொல்கிறப்போ ரெண்டு பேர்த்தையும் வேண்டாம்னு சொல்லிவிட்டு அவரை தான் ஸ்ட்ராங்காக நின்று நிறுத்துனாங்க. ஆனால் அதிமுக வந்து அங்கே வந்து தோற்று போச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தோத்துருச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க ஏஜி வெங்கடாஜலம் அப்படிங்கிறவர் தான் அங்கே வெற்றி பெற்றார். அந்த வெங்கடாஜலங்கிற வெற்றி பெறக்கும் நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நல்லா ஜெயிச்சிருக்கும். போடல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு நபரை தயார் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறார். இப்போ அவர் நிறுத்தினாக்கா அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்தியூர் சட்டமன்ற தொகுதியும் அதிமுக வசம் வந்துவிடும். இன்றும் அதிமுக வந்து ஃபீல்டுக்குள்ளே இறங்கி வேலை செய்யணும். ஃபீல்டுக்குள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடிய வேலை குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் துரிதப்படுத்தணும். இப்போ பீகாரில் சட்ட நல்லா ஜெயிச்சு கூட்டணி ஜெயிச்சிருச்சு இல்லைங்களா? எப்படி பாரதிய ஜனதா நல்லா கூட்டணி ஜெயிச்சாங்களே, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அதிமுக ஆட்சி மலர்வதற்கு பிஜேபியும் துணை செஞ்சுக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணி பற்றி இன்னைக்கு வெற்றி வச்சு பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போய் இதர கட்சியில நீ வா நான் வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? குறிப்பா சொல்ல போனா விஜய் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் யாரையும் கூப்பிட மாட்டார், நம்ம கட்சி நமக்கே பலமா இருக்குது, நம்ம இனிமேல் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போலான்னு சொல்லி பீகாரினுடைய தேர்தல் தமிழ்நாட்டில் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிரொலிக்கும். மக்களும் பீகார் தேர்தலை போல் இங்கேயும் வாக்களித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக்குவார்கள். இதற்கு தமிழ்நாட்டினுடைய பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதே கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். முன்ன ரெண்டு பேரும் மாறும், அண்ணாமலை இருக்கிற மாறுபட்ட கருத்தா இருக்கும். அண்ணாமலை ஒன்று சொல்லிட்டு போவாரு, எடப்பாடி ஒன்று சொல்லிட்டு போவாரு. இந்த மாறுகட்ட கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் நாங்கள் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்கிறோம், எடப்பாடி முதலமைச்சராவது ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராவார். நன்றி, வணக்கம்.